நீங்க எங்க இருந்துங்க வந்தீங்க? தூத்துக்குடியில இருந்து வந்தீங்க. ஆமாங்க, அந்த கூமுட்டை கீதா ஜீவனுடைய தொகுதி தானங்க அப்படின்னு நம்மளை கேட்கறான். கூமுட்டை கீதா ஜீவன் முட்டை மேல அச்சு வச்சாங்கன்னா அந்த அச்சு போய் மைய போய் முட்டையை கூமுட்டை ஆக்கிருச்சான். இப்படிப்பட்ட கூமுட்டையை இந்த தமிழ்நாடு கண்டதில்ல ராஜா, இந்த தமிழ்நாடு கண்டதில்ல. கேவலம். எம்எல்ஏ மட்டுமா எம்பி தேர்ந்தெடுத்திருக்கீங்க கனிமொழி கருணாநிதி. அந்த அம்மாவுக்கு சத்தியமா சொல்றேன், நாடாளுமன்றத்துல போய் என்ன பேசணும்னே தெரியல. ரெண்டு முறை ராஜ்யசபா எம்பிங்க, ஆறு வருஷம் ஆறு வருஷம் பன்னெண்டு வருஷம். ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல ஒரு தடவை எம்பி ஆக்குனீங்க, அஞ்சு வருஷம், மொத்தம் பன்னெண்டு அஞ்சு பதினேழு. இப்போ ஒரு ஒரு வருஷம் ஒரு வருஷம் பன்னெண்டு அஞ்சு பதினேழு பதினெட்டு வருஷம் முடிஞ்சிருச்சு. அந்த அம்மாக்கு மத்திய அரசாங்கத்தின் அதிகாரத்துக்கு கீழே என்னென்ன வருது, மாநில அரசாங்கத்தின் அதிகாரத்துக்கு கீழே என்னென்ன வருதுன்னு கூட தெரியல. இந்த ரெண்டு நாளுக்கு முன்னாடி நாடாளுமன்ற கூட்டுச்சுல அப்போ போய் பேசியிருக்கு. இந்த மாதிரி வந்து ஊரக பகுதி உள்ளாட்சி தேர்தலுங்க, நாங்க இந்த மாதிரி எங்களுக்கு சில சந்தேகங்கள் இருக்கு, நீங்க அதை தெளிவுபடுத்தணும் அப்படின்னு. அது மத்தியில் இருக்கக்கூடிய பாஜக அரசாங்கத்தினுடைய அமைச்சர் செருப்பால் அடிச்சு அந்த அம்மா அப்படின்னு. ஏமா, ஊரக பகுதி உள்ளாட்சி தேர்தலா இருக்கட்டும், நகர்ப்புற உள்ளாட்சி தேர்தலா இருக்கட்டும், அது முழுக்க முழுக்க மாநில அரசாங்கத்தின் கட்டுப்பாட்டுக்குள்ள இருக்குமா, இந்த செய்தியெல்லாம் போய் உங்க நொன்னங்கிட்ட கேளுமா அப்படின்னு சொல்லி நாடாளுமன்றத்துல அம்மையார் கனிமொழி கருணாநிதி அடிச்சு விரட்டிருக்கான். இதுக்கு முன்னாடி உள்ள கூட்டத்தொடர்லயே அப்படிதான், மாநில அரசாங்கத்துக்கு கீழே என்னென்ன அதிகாரம் இருக்கு, அட அவங்க அண்ணனுக்கு கீழே என்னென்ன அதிகாரம் இருக்குன்னு தெரியணும்ல. பதினெட்டு வருஷம் அம்மையார் கனிமொழி கருணாநிதி நாடாளுமன்றத்துல போய் வெறும் முந்திரி பக்கோடாவும் பஜ்ஜி சூஜியும் சாப்பிட்டுட்டு பெஞ்சு தேய்ச்சிட்டு வந்திருக்கு. இதுதான் கனிமொழி கருணாநிதியோட லட்சணம். இப்ப பதினெட்டு வருஷம் பெஞ்சு தேய்ச்சதுக்கு அப்புறம் உங்களுடன் ஸ்டாலின் ஒரு நிகழ்வு இருக்குங்க. ஒரு பாட்டி மாட்ட போய் கேக்குது, கருணாநிதி தெரியுமா? நான் கருணாநிதி மக. பதினெட்டு வருஷமாச்சு இந்த தமிழ்நாட்டு மக்களுக்கு ஒரு மண்ணையும் கிழிக்கல. இப்பயும் சொல்லுது கருணாநிதியின் மகள் தான் தெரியுதே தவிர கனிமொழிக்குன்னு எந்த விதமான அடையாளம் கிடையாது. இன்னைக்கு தூத்துக்குடியில பாஜக கொடி பறக்குது. இந்த மண்ணுல பாஜக கொடி பறக்கலாமா? இந்த வருஷம் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சாம் ஆண்டு மார்ச் மாச ரிப்போர்ட் என்ன சொல்லுது தெரியுமா? கிட்டத்தட்ட நூறு கோடி அனில் அகர்வால், ஸ்டெர்லைட் ஓனர், வேதாந்தாவுடைய ஓனர் அனில் அகர்வால் பாஜகவுக்கு தாரை வார்த்திருக்கிறார் என்று வருகிறது. பாஜக கிட்ட வாங்கி திங்கிற நாய்ங்க நமக்காக பேசுவாங்களா? நமக்காக பேசுவாங்களா? பேசுவாங்களா? எங்கள் அண்ணன் கூட சொன்னாரு, கனிமொழி அவர்கள் ஸ்டெர்லைட்டை திறக்கணும் அப்படிங்கிறதுக்கான மனுவை வந்து சிரிச்சுக்கிட்டே வாங்கினாங்க அப்படின்னு. நேஷனல் கிரீன் ட்ரிபுனல் ஒண்ணு இருக்கு, தேசிய பசுமை தீர்ப்பாயம். அதுல கொஞ்ச நாளுக்கு முன்னாடி ஸ்டெர்லைட் ஒரு மனு போட்டிருக்கு. என்ன போட்டிருக்கு? நாங்க தூத்துக்குடி ஸ்டெர்லைட் ஆலயத்தை நாங்க வந்து பசுமை முறையில நாங்க வந்து நடத்துவோம். பசுமை முறையில என்னையா பண்ணுவீங்க? காப்பர் தயாரிக்கிறது பதிலா மரம் நட போறீங்களா? இல்ல விதைப்பந்து தயாரிக்க போறீங்களா? என்ன பண்ண போறீங்க? பசுமையை எப்படி நடத்துவ நீ? கனிமொழி இதை பேச மாட்டாங்க. ஆனா சீமானின் தங்கை கார்த்திகா இதை பேசுவேன். இதை பேசணுங்கிறதுக்காக இந்த கூட்டத்துக்கு நான் வந்தேன். இதை பேசணும். நான் இப்ப சொல்றேன், எங்கள் அண்ணன் செந்தமிழன் Seeman அவர்கள் அடுத்த ஆண்டு வந்து சொல்றத அவருடைய தங்கையாக நான் இந்த இப்ப சொல்றேன். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஒட்டப்பிடாரம் சட்டமன்ற தொகுதியவோ இல்ல தூத்துக்குடி சட்டமன்ற தொகுதியோ இல்ல தமிழ்நாட்டின் ஆட்சியிலேயோ naam tamilar katchi வந்து நின்றால் ஸ்டெர்லைட் இந்த மண்ணை விட்டு பூட்டிட்டு நீ கிளம்பு, ஓட ஓட அவனை லண்டனுக்கு விரட்டி அனுப்புறமா இல்லையான்னு மட்டும் பாருங்க.
என் மக்களுக்கான மண் வளத்தை கெடுத்துட்ட, நீர் வளத்தை கெடுத்துட்ட, மழை வளத்தை கெடுத்துட்ட, உடல் நலத்தை கெடுத்துட்ட, எல்லாத்தையும் கெடுத்ததுக்கு அப்புறம் உனக்கு இங்க இருந்து காசு சம்பாதிக்கணும்னு வேற நினைக்கிறியோ? பழனிசாமி அவர்கள் பழனிசாமியாக வந்தால் பிரச்சனை இல்லை, பாஜக ஆசாமியாக வருகிறார் இல்லையா, அதைத்தான் நாம் தமிழர் கட்சி வெறுக்கிறது. ஒரு ஓட்டு ரெட்டலைக்கு விழக்கூடாது, அதுதான் நான் சொல்வேன். ஒரு ஓட்டு ஒரு ஓட்டு விழக்கூடாது. எவ்வளவு தைரியம் ஸ்டெர்லைட்ல வாங்கி தின்னுட்டு மெஷின்ல கொலப்பொடி பண்ணிக்கிட்டு இந்த மக்களை ஏமாத்தலாம் நினைச்சுக்கிட்டு. நடிகருக்கு என்னங்க தெரியும்? ஒரு வாரத்துக்கு முன்னாடி விஜய் போராட்டம் பண்றாரு, விஜய் பேச ஆரம்பிச்சிட்டாரு அப்படின்னாங்க. எனக்கு அன்னைக்கு தடுமம் முடிச்சிருந்தது. சரி வெண்ணி வெண்ணி தண்ணி வச்சு குடிச்சுக்கிட்டே விஜய் என்ன பேசுறான்னு சொல்லி பார்ப்போம்னு சொல்லி பார்த்தா, பாத்திரத்துல தண்ணி ஊற்றி ஸ்டவ் ஆன் பண்றேன். ஸ்டவ் ஆன் பண்ணி தண்ணி கொதிக்க கூட இல்லை. அதுக்குள்ள விஜய் பேசி முடிச்சிட்டாரு. நாங்க பச்சை தண்ணி வெண்ணியா மாற அதுக்குள்ள பேசி முடிச்சிட்டாருங்க. இவரெல்லாம் ஒரு கட்சி தலைவராங்க. எங்க அண்ணன் செந்தமிழன் Seeman அவர்கள் மாதிரி நெஞ்சில இருந்து பேசணுங்க மக்களுடைய பிரச்சனைய. இன்னைக்கு பாக்குறீங்களா, செம்மணியில எத்தனையோ எலும்பு கூடுகள் வந்துகிட்டே இருக்கு. புத்தக பையோட எலும்பு கூடுகள், பால் புட்டியோட எலும்பு கூடுகள். இதே இது இந்த செம்மணியில நடந்தது தெலுங்கானாலயோ இல்ல ஆந்திர பிரதேஷ்லயோ நடந்திருந்தா மு க ஸ்டாலினுக்கு வலிச்சிருக்கும். ஏன்னா அது சொந்த மண்ணு, சொந்த ரத்தம் துடிக்கும். ஆனா செம்மணியில நடந்திருக்கு. நீங்க ஆளக்கூடிய தமிழ்நாட்டின் ஆட்சி அதிகார மொழி தமிழ், அந்த மொழியை பேசக்கூடிய ஒரு மண்ணு தமிழீழம். அந்த தமிழீழத்துல இருந்து இந்த செம்மணியில இத்தனை எலும்பு கூடுகள் தோண்ட தோண்ட கிடைச்சுக்கிட்டே இருக்கு. இத பத்தி பேசுவதற்கு ஸ்டாலினுக்கு ஒரு ஒரு நேரம் இல்லைங்க, ஒரு நிமிஷம் இல்லைங்க. திருச்செந்தூர் கோயில்ல முழுக்க முழுக்க தமிழ்ல வழிபாடு பண்ண முடியல முடியல. தமிழ் கடவுள் முருகனுக்கு தமிழ்நாட்டுல தமிழர்களாக நாம பண்ண முடியல. காரணம் என்ன? தமிழ்நாட்டின் அறநிலைத்துறை அமைச்சர் அண்ணன் பி கே சேகர் பாபு தமிழர் அல்ல. தமிழ்நாட்டின் முதலமைச்சர் ஸ்டாலின் தமிழர் அல்ல. தமிழ்நாட்டின் துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் தமிழர் அல்ல. தூத்துக்குடியின் எம்பி கனிமொழி கருணாநிதி தமிழர் அல்ல. தமிழன் உணர்வு இருந்தாதான் தமிழ் கடவுள் முருகனுக்கு தமிழ்ல வழிபாடு செய்யணுங்கிற உணர்வு வரும். இல்லையே. நான் பிறந்த மாவட்டத்துல நான் பேசுகின்ற முதல் கூட்டம் உள்ளபடியே பெரும் மகிழ்ச்சியாக இருக்கு. ரொம்ப நேர்மறையான கருத்துக்களோட இந்த கூட்டத்தை ஆரம்பிக்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டு வந்தேன். ஏன் கண்ணுலையா கனிமொழி தெரியணும், ஏன் கண்ணுலையா இந்த திமுக பதாக தெரியணும்? அந்த அம்மா என்ன எழுதியிருக்கு பாருங்க, பனிமய மாதா பரலோக மாதா திருவிழா வாழ்த்துக்கள். பனிமய மாதாக்கு ஏமா கல்ல படைக்கிறீங்க? வாழ்த்துக்கள் அப்படின்னா பன்மையில வரும் வாழ்த்துக்கள் தான். அந்த வாழ்த்துக்கு கல்லுக்கு நடுவில் இக்கு போட்டீங்கன்னு வச்சுக்கோங்க, ஒருத்தவங்களை வாழ்த்துறதுக்காக கல்லு கொடுக்குறோன்னு அர்த்தம். பணம்பால் தென்னம்பால இறக்கி, பா நல்லா பண்ணிட்டப்பா வாழ்த்துக்கள்ப்பா, நல்லா வேலை வாங்கிட்டப்பா வாழ்த்துக்கள்ப்பா அப்படின்னா வந்து வாழ்த்துறோன்னு அர்த்தம்.
என்ன மாமா சரக்கு போடலாமா அப்படின்னா கல்லை வாங்கி கொடுக்குறோன்னு அர்த்தம். ஒரு நல்ல விஷயம், ஒரு ஆன்மீக விஷயம், மக்கள் பயபக்தியோட வணங்கக்கூடிய இந்த பனிமய மாதா பரலோக மாதாவுடைய திருவிழாவுக்கு திமுக காரங்க எப்படி பதாகை அடிச்சிருக்காங்கன்னு பாருங்க. இதுதான், இது சிலுவப்பட்டியில மட்டும் இல்ல, தமிழ்நாடு முழுக்க திமுக ஐம்பது ஆண்டு காலமாக எங்கும் தமிழ் எதிலும் தமிழ் என்று சொல்லி சொல்லி தமிழை சிதைத்ததற்கான ஒரே ஒரு எடுத்துக்காட்டு தான் இந்த பதாகை. நீங்க என்னப்பா நாம் தமிழர் கட்சிக்காரங்க வந்த உடனே கருணாநிதியை திட்டுவீங்க, கனிமொழியை திட்டுவீங்க, திமுகவை திட்டுவீங்க. எங்களுக்கு என்ன, எங்களுக்கு என்ன எங்க அப்பா அம்மா அதுக்கா பெற்று விட்டுருக்காங்க திமுகவை திட்டுறதுக்கு, அதிமுகவை திட்டுறதுக்கு? நான் கூட நினைச்சேன், நம்ம தூத்துக்குடிக்கு போறோம், கருணாநிதியின் முரட்டு பக்தன் என் பெரியசாமியோட மண்ணு மண்ணுக்கு போறோம் அப்படின்னு நினைச்சேன். அது அந்த காலம், பத்தாண்டுகளுக்கு முன்னாடி இது திமுகவின் மண்ணாக இருக்கலாம். ஆனால் இப்போ வருகின்ற ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் எங்கள் அண்ணன் கருசப்பட்டி காட்டான், கரிசல் மண்ணின் கருப்பு, வேங்கை கொடியின் வேந்தன் எங்கள் அண்ணன் செந்தமிழன் Seeman அவருடைய மண்ணாக நாம் தமிழர் கட்சி பிள்ளைகளை இதை நாங்க மாத்தி காட்டுறோம். அது மிக குறிப்பாக இந்த ஒட்டப்பிடாரம் சட்டமன்ற தொகுதி. அவர்கள் காலம் முடிந்து விட்டது, ஊழலின் காலம் முடிந்து விட்டது, லஞ்சத்தின் காலம் முடிந்து விட்டது, திமுகவின் காலம் முடிந்து விட்டது, திராவிடத்தின் காலமும் முடிந்து விட்டது. இது தமிழ் தேசியத்தின் காலம், அண்ணன் சீமானின் காலம் இது. ஒண்ணு பாருங்க, நம்ம ஸ்டெர்லைட் போராட்டம் தொண்ணூத்தி ஒன்பது நாட்கள் எந்த விதமான பிரச்சனையும் இல்லை. கடைசியா நூறாவது நாள் தூத்துக்குடியினுடைய எம்எல்ஏ அம்மையார் கீதா ஜீவன் ஒரு நல்ல எம்எல்ஏ இருந்தா என்னங்க பண்ணணும்? ஆயிரக்கணக்கான மக்கள் போராட்ட களத்துல போராடிட்டு இருக்கிறாங்க. ஒரு நல்ல மானமுள்ள எம்எல்ஏவாக இருந்தா, மக்கள் மீது பாசம் வச்சிருக்கக்கூடிய ஒரு எம்எல்ஏவாக இருந்தா கலெக்டரை போராட்டக்காரங்க முன்னாடி நிறுத்தி இருக்கணும். அதுதான் எம்எல்ஏவோட வேலை. ஆயிரக்கணக்கான மக்கள் இங்க உட்கார்ந்து இருப்பாங்களா? கலெக்டர் அப்புறம் யாருக்கே வேலை செய்றீங்க? யாருக்கு வேலை செய்றீங்க? அப்போது அதிமுக ஆட்சியில ஐயா எடப்பாடி பழனிசாமி அவர்களுடைய ஆட்சியில தலைமை செயலராக இருந்த அம்மையார் கீதா ஜீவன், அவங்க தான் ஐஏஎஸ் அதிகாரி, அவங்க தான் இருந்தாங்க. அவங்க உத்தரவு கொடுக்காம இந்த தூத்துக்குடி மண்ணுல ஸ்னைப்பர் கன்னு வந்திருக்கவே முடியாது. அவங்க கொடுத்திருக்காங்க, ஸ்னைப்பர் கன்னு வந்திருக்கு. தன்னுடைய தொகுதியில ஸ்னைப்பர் மென்னு வந்திருக்கா, ஸ்னைப்பர் கன் ஷாட் அடிக்க போறாங்கன்னு தெரியாம எப்படி ஒரு எம்எல்ஏ இருக்க முடியும்? எம்எல்ஏக்கு தெரியும் ஸ்னைப்பர் கன்மேன் இருக்கான், நம்ம பேரணியா மக்களை கூட்டிட்டு போனா ஸ்னைப்பர் கண்ணை வச்சு நம்ம மக்கள் மேல துப்பாக்கி சூடு நடத்தப்படும் என்று தெரிந்தே மக்களை பலிகடாவாக்கியவர் முரட்டு பக்தன், கருணாநிதியின் முரட்டு பக்தன் ஐ பெரியசாமியின் மகள், இந்த தொகுதியினுடைய அமைச்சர் கீதா ஜீவன். அவர் என்ன செய்யணும்? நாம நடந்தது அதிமுக ஆட்சி, மக்களை பலிகடா ஆக்கியது திமுக. போராட்ட களத்தில முன்னின்றது, போராட்ட களத்துல போராட்டக்காரர்களோட கலந்து நின்று எனக்கு இந்த ஸ்டெர்லைட் வேண்டாம் என்று போராடியது அண்ணன் செந்தமிழன் Seeman அவர்களுடைய தம்பிகளும் தங்கைகளும். எத்தனை பேரை துப்பாக்கி சூட்டுக்கு பலி கொடுத்திருக்கிறோம். இந்த திமுக காரங்க திரும்ப வரணுமா இந்த மண்ணுல? இந்த அதிமுக தான் திரும்ப ஓட்டா? நீங்க சொல்லுங்க. கீதா ஜீவன் மட்டும்தான். அவர் என் பெரியசாமி இருக்கிறாரு, அப்புறம் அவங்க மகன் வர்றாரு, மகள் வர்றாங்க.
இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து தூத்துக்குடியே கூறு போட்டு வித்தாச்சு. இதான் வேணுமா? இதான் ஆட்சி முறையா? நம்ம எம்எல்ஏ நம்ம தரத்தை எடுத்து சொல்லணுங்க. அந்த மாதிரி ஒரு எம்எல்ஏ தேர்ந்தெடுங்க. ஒண்ணும் இல்ல, எம் எம் எம்எல்ஏ மட்டுமா எம்பி தேர்ந்தெடுத்திருக்கீங்க கனிமொழி கருணாநிதி. கருணாநிதிங்கிற பேர் மட்டும் கனிமொழிக்கு பின்னாடி இல்லை அப்படின்னு வச்சுக்கோங்களேன், இன்னைக்கு தமிழ்நாட்டுல அந்த அம்மா எந்த ரேஷன் கடையில ஆயிரம் ரூபாய்க்கு ரேகை வச்சுக்கிட்டு இருக்குன்னு தெரியாது. கருணாநிதிக்கு பிறந்துட்டாங்க. அதை தவிர கனிமொழி கருணாநிதிக்கு அரசியல் இருக்கிறதுக்கு என்னங்க தகுதி இருக்கு? என்ன தகுதி இருக்கு? எந்த போராட்டத்தை முன்னெடுத்தாரு? ஆனா எங்களை பாருங்களேன், நாங்க உங்க வீட்டு பிள்ளைகள், உங்கள் மகள்கள், நாங்க பேசுறோம். நாங்கெல்லாம் பேசுனா என்ன தெரியுமா சொல்லுவாங்க? நீங்க எல்லாம் இப்படி எல்லாம் பேசுறதுக்கு காரணமே நாங்க தான், உங்களெல்லாம் படிக்க வச்சதே நாங்க தான், நீங்க எல்லாம் இங்க பேசுறதுக்கு காரணமே திமுக தான், திமுக தான் பெண்களுக்கான பாதுகாப்பு கிழிச்சது. நாம் தமிழர் கட்சியில பெண்கள் இந்த மாதிரி தைரியமாக உட்கார்ந்து கூட்டத்தை பாக்குறாங்க, கூட்டத்துல மேடைக்கு மேல நின்னு பேசுறாங்க அப்படின்னா அதுக்கு ஒரே ஒரு காரணம் எங்கள் அண்ணன் செந்தமிழன் Seeman அவர்கள் மட்டும்தான். என் பெரியசாமியோட மகள் கீதா ஜீவன், கருணாநிதியின் மகள் கனிமொழி. அதை தாண்டி திமுக இருக்கக்கூடிய பெண்களுடைய பட்டியல் சொல்லுங்க, பட்டியல் சொல்லுங்க. ஆனா நாம் தமிழர் கட்சியை பாருங்க, உங்க வீட்டு பிள்ளைகள் எங்கள் அண்ணன் செந்தமிழன் Seeman அவருடைய கரங்களை வலுப்படுத்த வேண்டும், அண்ணன் செந்தமிழன் Seeman அவருடைய ஆட்சி தமிழ்நாட்டிலே அமைய வேண்டும் என்பதற்காக நூற்றுக்கணக்கான மாநில மகளிர் பாசறை பெண்கள் மட்டும் இருக்கும், நூற்றுக்கணக்கான பேர் இருக்கும். இந்த மாதிரி எங்க அண்ணன்மார்களுடைய துணையோட நாங்க மணி எத்தனை மணி? எட்டு மணி. உங்க வீட்டு பிள்ளைகளை அரசு வேற அரசியல் கட்சியில இப்படி உட்கார முடியுமா? பாத்திருக்கீங்களா? நாங்க உட்காருவோம். ஏன்னா எங்கள் அண்ணன் வெறும் கட்சி மட்டும் நடத்தவில்லை, தமிழருக்கான தமிழ்நாட்டிற்கான ஒரு ராணுவத்தை அண்ணன் செந்தமிழன் Seeman அவர்கள் நடத்தி கொண்டிருக்கிறார். அந்த அளவுக்கு பெண்களுக்கான பாதுகாப்புங்க. நாங்க தான் சொல்றோமே, பாலியல் வன்கொடுமை பண்ணிட்டான், நாலா படிக்கிற பிள்ளைய பாலியல் வன்கொடுமை செஞ்சிட்டான். அவன் அசாம்காரனா வெஸ்ட் பெங்கால்காரனா தெரியல. பதிமூணு நாட்கள் கழித்து எத்தனையோ தனிப்படையா, இருபது தனிப்படையா ஐம்பது தனிப்படையா தெரியல, எத்தனையோ தனிப்படை அமைச்சு தேடி கொண்டு வந்திருக்காங்க. இதுக்கப்புறமாவது அவனுக்கு உரிய தண்டனை கிடைக்குமா? தண்டனை கிடைக்கும் நீங்க நினைக்கிறீங்க? கிடைக்காது, கிடைக்காது. பொள்ளாச்சியில கூட்டு பாலியல் வன்கொடுமை வழக்கு ரெண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு பெரிய பிரச்சனை. இருநூறு பெண்களுக்கு மேல இருநூறு கல்லூரி பெண்கள், அழகிய பெண்கள், கல்யாணமான பெண்கள், இவங்களெல்லாம் வந்து கூட்டு பாலியல் வன்கொடுமை செஞ்சு கெடுத்துட்டாங்க. இந்த வழக்கு நீதிமன்றத்துக்கு போகுது, நீதியரசர் விசாரிக்கிறாரு. இப்ப பாதிக்கப்பட்ட பெண்களுக்கு எண்பத்தஞ்சு லட்சம் ரூபாய் இழப்பீடா கொடுங்கப்பா, நிதி இழப்பீடா கொடுங்க, ஒரு நிதி உதவி பண்ணுங்க அப்படின்னு சொல்லி நீதிமன்றம் சொல்லுது. சொல்லி ரெண்டு மாசம் ஆச்சு. டாடி ஸ்டாலின் இருக்கார்ல, நைனா ஸ்டாலின், நைனா ஸ்டாலின் இன்ன வரைக்கும் அந்த பாதிக்கப்பட்ட பெண்களுக்கு அரசாங்கம் சார்பாக ஒரு நிதி உதவியை கூட, ஒரு லட்சத்தை கூட எடுத்து கொடுக்கலங்க, ஒரு லட்சத்தை கூட எடுத்து கொடுக்கல. இதுதான் டாடியினோட லட்சணம், இதுதான் அப்பா ஸ்டாலினோட லட்சணம், இதுதான் பெண்களுக்கு அவர் கொடுக்கக்கூடிய முக்கியத்துவம். தெரிஞ்சுக்கோங்க இந்த ஆட்சி முறை எப்படி இருக்கு. உங்ககிட்ட வருவாங்க, உங்ககிட்ட வருவாங்க, நாங்க ஆயிரம் ரூபாய் கொடுத்தோம், நாங்க ஆயிரம் ரூபாய் கொடுத்தோம். நாங்களும் சொல்றோம், இந்த இந்த மண்ணுல மழை வெள்ளம் இருக்கும்போது எங்கள் அண்ணன் செந்தமிழன் Seeman அவர்கள் எத்தனையோ உறவுகளுக்கு நிவாரண பொருட்கள் வந்து கொடுத்தாங்க. ஆனா அதை சொல்லி நாங்கள் என்றைக்குமே நாம் தமிழர் கட்சி உறவுகள் நாங்கள் வாக்கு கேட்க மாட்டோம். ஏன்? எங்கள் அண்ணன் Seeman அவர்கள் எங்களை வழி நடத்துறாங்க. வலது கை கொடுக்கிறது இடது கைக்கு தெரியக்கூடாது. நாம இந்த மக்களுக்கு கொடுக்கிறது நம்முடைய கடமை, நம்ம கடமை நம்ம கொடுக்கிறோம். நாங்க எங்க சொந்த காசு வச்சுதான் கொடுத்தோம். ஆனாலும் நாங்கள் அதை சொல்லி கேட்கல, சொல்லி வாக்கு கேட்க மாட்டோம். எங்க அண்ணன் அதை அனுமதிக்க மாட்டார். மாறாக நாங்க என்ன சொல்லி கேட்போம்? ஏன் வேண்டும் நாம் தமிழர் அரசு அப்படின்னு கூட்டம் போட்டு தெருமுனை கூட்டம் போட்டு நாங்க கேட்கிறோம். ஆனா ஸ்டாலின் அப்படியா? நம்ம கெட்டுற வரி பணம், நம்ம கெட்டுற காசு, நம்ம கெட்டுற காசு எடுத்து நம்ம வீட்டு பிள்ளைகளுக்கு நான் மாசம் மாசம் ஆயிரம் ரூபாய் ஆயிரம் ரூபாய் கொடுத்து ஆயிரம் ரூபாய் வந்துருச்சா, ஆயிரம் ரூபாய் வந்துச்சா? அண்ணா அறிவாலய கஜானால இருந்தா ஏன் கூப்பிடுறீங்க? அண்ணா அறிவாலய கஜானால இருந்தா மாசம் மாசம் பெண்களுக்கு ஆயிரம் ரூபாய் வருது. என்னமோ அவங்க அப்பா கருணாநிதி சேர்த்து வச்ச சொத்துல இருந்து ஆயிரம் ரூபாய் கொடுக்குற மாதிரில கேட்டுக்கிட்டு இருக்காங்க. இதுக்காகலாம் பெண்கள் வந்து வாக்கு செலுத்திடுவீங்களா? சொல்லுவாங்க. இங்க இருக்கிறதுல திமுக ஆட்சி பிடிக்கலங்க, நாங்க அதிமுகவுக்கு போலான் இருக்கோம். ஏன் அதிமுக ஆட்சி பிடிக்கலன்னு தானே திமுகவுக்கு ஓட்டு போட்டீங்க. இப்ப திமுக ஆட்சி பிடிக்கலன்னு அதிமுக ஓட்டு போ நாலரை வருஷம் ஐயா எடப்பாடி பழனிசாமி அவர்கள் என்ன வேலை செஞ்சாரு நீங்க அவருக்கு இவ்வளவு கூட்டம் கூடுறீங்கன்னு நினைக்க தெரியல. இவ்வளவு கூட்டம் ஏன் கூடுதுன்னு தெரியல. இருநூறு ரூபாய் காசு தானே, ஆனா மக்கள் மனசு பாருங்க, எடப்பாடி வந்துட்டாரு, எடப்பாடி வந்துட்டாரு, என்ன செய்வாரு? உங்க ஸ்டெர்லைட் பிரச்சனை பதிமூணு பேர் பதிமூணு பேரா நமக்கு தெரியல, பத பசிட்டு இருக்கிறோம். அத்தனை மக்கள் பேரணியா போய்கிட்டு இருக்கிறாங்க, போலீஸ்காரங்க வேற கன் எடுத்து நிக்கிறாங்க, என்ன நடக்க போகுதுன்னு பத பசிட்டு இருக்கிறோம். ஐயா எடப்பாடி பழனிசாமி அவர்கள் கிட்ட மைக்கு போட்டு கேட்கறாங்க, என்னங்க இப்படிலாம் நடக்குது அப்படின்னா, நானே டிவி பார்த்து தான் தெரிஞ்சுக்கிட்டேன், இப்படிப்பட்ட ஆசாமி தான் வர்றாரு உங்ககிட்ட ஓட்டு கேட்க. ரெட்டலைக்கு ஓட்டு போடுங்க, எம்ஜிஆருக்கு ஓட்டு போடுங்க, ஜெயலலிதாக்கு ஓட்டு போடுங்க. எம்ஜிஆருக்கு எதுக்கு ஓட்டு போடணும்னு சொல்லுங்க. இந்த நாட்டுல முத முதல்ல மதுவிலக்கை தடை செய்தவர் ஐயா கருணாநிதி. டாஸ்மாக்கு ஒரு ஐஏஎஸ் அதிகாரியை நியமிச்சு மதுபானத்தை தமிழ்நாட்டுடைய தமிழ்நாடு அரசாங்கத்தின் வியாபாரமாக மாற்றியவர் இந்த புரட்சி கலைஞர் எம்ஜிஆர் தான். அவர் எதுல புரட்சி பண்ணாரு தெரியுமா? சாராயம் விற்கிறதுல புரட்சி பண்ணார். சாராயத்தை ஊத்தி கொடுக்கறது சாதாரண பாட்டி போதும், சாதாரண ஆட்கள் போதும். ஆனா அதை ஊத்தி கொடுக்கறது கூட ஒரு ஐஏஎஸ் அதிகாரியை நியமிச்சதுதான் புரட்சி கலைஞர் டாக்டர் எம்ஜிஆர் உடைய மகத்தான சாதனை. மகத்தான சாதனை. கொடுத்து கொடுத்து சிவந்த கரம்ங்க. சிலம்ப சண்டை போட்டா அப்படி இருக்குங்க. நடிகரை முதல்ல நடிகரா பாருங்க. அவர் எதுக்குங்க நாடால கொடுத்துருக்கீங்க? அவரை நாடால கொடுத்தனாலதான் இன்னைக்கு தேனி மாவட்டம் விவசாயிகள் பாதிக்கப்படுறாங்க. முல்லை பெரியாறு அணையில தண்ணி வரல, தண்ணி வரல, பிரச்சனை அங்கதான் இருக்கு. நடிகருக்கு என்னங்க தெரியும்? ஒரு ஒரு வாரத்துக்கு முன்னாடி விஜய் போராட்டம் பண்றாரு, விஜய் பேச ஆரம்பிச்சிட்டாரு அப்படின்னாங்க. இந்த வந்துடுறேன், எனக்கு அன்னைக்கு தடுவம் முடிச்சிருந்தது. சரி வெண்ணி வெண்ணி தண்ணி வச்சு குடிச்சுக்கிட்டே விஜய் என்ன பேசுறான்னு சொல்லி பார்ப்போம்னு சொல்லி பார்த்தா, பாத்திரத்துல தண்ணி ஊற்றி ஸ்டவ் ஆன் பண்றேன். ஸ்டவ் ஆன் பண்ணி தண்ணி கொதிக்க கூட இல்லை. அதுக்குள்ள விஜய் பேசி முடிச்சிட்டாரு. நாங்க ஏ சுடு தண்ணி கூட வேகலைங்க, சுடு தண்ணி கூட வேகல, பச்சை தண்ணி வெண்ணியா மாறல, அதுக்குள்ள பேசி முடிச்சிட்டாருங்க. இவரெல்லாம் ஒரு கட்சி தலைவராங்க. எங்க அண்ணன் செந்தமிழன் Seeman அவர்கள் மாதிரி நெஞ்சில இருந்து பேசணுங்க, மக்களுடைய பிரச்சனைய நெஞ்சில இருந்து பேசணும். முதலமைச்சர் ஸ்டாலினுக்கு துண்டு சீட்டு இல்லைன்னா ஒண்ணும் பேசாத. அவங்க அப்பா பேரையே கலைஞர் கருணா கலைஞர் கருணாநிதியின் மகன் அல்லவா நானு அப்படின்னு துண்டு சீட்டை பார்த்து தான் படிப்பாரு. ஐயா எடப்பாடி பழனிசாமி அவர்கள் ஆயிரக்கணக்கான மக்கள் முன்னாடி பேப்பரை பார்த்தா படிக்கிறாரு.
நடிகர் விஜய் ஏ ஃபோர் ஷீட்டை பார்த்தா படிக்கிறாரு. இதுதான் தமிழ்நாட்டு மக்கள் பத்தி இந்த தலைவர்களுக்கு இருக்கக்கூடிய அக்கறை. இதுக்கு முன்னாடி அஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி கமலஹாசன் வராரு, கமலஹாசன் வராரு, மக்கள் நீதி மய்யம், மக்கள் நீதி மய்யம் போனீங்க, என்னாச்சு? ராஜ்யசபால கமல்ஹாசன் என்னும் நான், இந்த ஒரு வார்த்தைக்கு இந்த ஒரு வார்த்தைக்கு இத்தனை அக்கப்போர். இது இளையராஜா மாதிரி நீங்க வந்து கலைத்துறையில ராஜ்யசபால நாமினேஷன் எம்பியாக, நியமன எம்பியாக மாறிட்டு போயிருக்கலாம்ல. எதுக்கு இந்த வேலையை செய்ய வர்றீங்க? இளைஞர்கள் எல்லாம் நாம் தமிழர் கட்சிக்கு பின்னாடி கூட்டமா நிக்கிறாங்க, அணியா இருக்கிறாங்க, நேர்மையா இருக்காங்க, உண்மையா இருக்காங்க. அப்படின்னா அங்கிருந்து ஏதாவது எடுப்போம், அந்த இளைஞர்களுடைய வாக்கை நம்ம பிரிப்போம். நீ எப்பப்பெல்லாம் பிரிக்கணும் பிரிக்கணும் வந்துச்சோ அப்பப்பெல்லாம் நாங்க உயர்ந்துகிட்டு தான் இருக்கோம். ரெண்டாயிரத்தி பதினாறுல ஒரு விழுக்காடு வாக்கு வாங்கிச்சு நாம் தமிழர் கட்சி. ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல நாலு விழுக்காடு வாக்கு வாங்கிச்சு நாம் தமிழர் கட்சி. ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு பொது தேர்தல்ல எட்டு புள்ளி ரெண்டு ரெண்டு விழுக்காடு வாங்கி எந்த அரசியல் கட்சியோடும் கூட்டணி இல்ல. நல்லா கேட்டுக்கோங்க என் அண்ணன்மார்களே, எந்த அரசியல் கட்சியோடும் கூட்டணி இல்லாம தேர்தல் களத்தில் மக்களை தனித்தே சந்தித்து தமிழர் நலங்களையும் தமிழ்நாட்டு வளங்களையும் கொள்ளையடித்து உண்டு கொழுக்கக்கூடிய எந்த தேசிய கட்சியோடும் எந்த திராவிட கட்சியோடும் கூட்டணி கிடையாது. திமுக, அதிமுக, பாஜக, காங்கிரஸ் எந்த அரசியல் கட்சியோடும் கூட்டணி இல்லாம தனித்து களமாடி தேர்தல் களத்தில் மக்களை தனித்தே சந்திக்கக்கூடிய திராணி பெற்ற ஒரே கட்சி தமிழ்நாட்டுல நாம் தமிழர் கட்சி மட்டும்தான். அந்த கட்சி தேர்தல் ஆணையத்தின் அங்கீகாரத்தை பெற்றிருக்கு. என்ன அங்கீகாரம்? மாநில அரசு, மாநில கட்சி என்கின்ற அதிகாரம். இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல பாருங்க, மாநில கட்சி மாநிலத்தை ஆளக்கூடிய அரசாக உங்களுடைய உங்களுடைய வாக்குகளினால் வரும், கட்டாயம் வரும். பாஜக மனிதகுல விரோதி. தான் ஜெயிக்கணுங்கிறதுக்காக மகாராஷ்டிரா என்கின்ற ஒரு மாநிலம், அந்த மாநிலத்துல அஞ்சு மாசத்துல நாற்பத்தி எட்டு லட்சம் புதிய வாக்காளர்களை பதிவு பண்ணி அந்த மாநில அரசாங்கத்தை ஆட்சி அதிகாரத்தை புடிச்சிட்டான் பாஜக. நீங்க சொன்ன நம்புறீங்களா? நாற்பத்தி எட்டு லட்சம் வாக்காளர்கள், புதிய வாக்காளர்களை மகாராஷ்டிரால மட்டும் பதிஞ்சிருக்கான். இப்ப இந்த ஆண்டு கடைசியில பீகாருடைய தேர்தல் வரப்போகுது. கிட்டத்தட்ட அறுபத்தி ஆறு லட்சம் வாக்காளர்களுடைய எண்ணிக்கை தெரியல. அவங்க இந்த மண்ணின் மக்கள், இந்திய நாட்டின் குடிமக்கள். அவங்க இந்த நாட்டுக்கு, இந்த நாட்டு அந்த மாநிலத்தின் சிஎம் தேர்ந்தெடுக்கிறதுக்கான அதிகாரத்தை, அந்த மாநிலத்தின் முதலமைச்சரை தேர்ந்தெடுக்கிறதுக்கான அதிகாரத்தை இழந்து போய் நிக்கிறாங்க. அறுபத்தி ஆறு லட்சம் வாக்காளர்கள் கிடையாது பீகார்ல. நாற்பத்தி எட்டு லட்சம் புதிய வாக்காளர்களை பாஜக இணைச்சிருக்கு இணைச்சிருக்கு. ஏன்? பாஜக ஆட்சிக்கு வர வேண்டும் என்பதற்காக. எங்களுக்கு நெஞ்சம் முழுக்க வந்து வஞ்சம் இருக்கு, திராவிடத்தை ஒழிக்க வேண்டும் என்ற வஞ்சம் இருக்கு, இந்த மக்களுக்கு ஒரு நல்லாட்சியை கொடுக்க வேண்டும் என்கின்ற ஒரு லட்சியம் இருக்குது. அந்த லட்சியத்துக்காக தான் நாங்க பேசுறோம். எங்க கிட்ட வேற காசே கிடையாது, ஓட்டுக்கு நாங்க காசே கொடுக்க மாட்டோம். ஆனாலும் சொல்றேன், எங்க அக்கா சொன்னாங்க, இந்த எம்எல்ஏ வேட்புமனு தாக்கல் போது இருந்த சொத்தை விட இப்ப இந்த நாலரை ஆண்டுகள் ஏழு மடங்கு சொத்து அதிகமாயிருச்சுன்னு நான் உறுதி கொடுக்கிறேன். இருநூத்தி முப்பத்தி நாலு சட்டமன்ற தொகுதியிலும் நாம் தமிழர் கட்சியின் எம்எல்ஏக்கள் வென்று சென்னையில் இருக்கக்கூடிய ஜார்ஜ் கோட்டைக்கு போனாலும் ஐந்து ஆண்டுகள் கழித்தும் அவர்களுடைய சொத்து பட்டியல் ஏறாது, ஏறாது, ஏறாது. ஏனென்றால் நாங்கள் உங்கள் வீட்டு பிள்ளைகள், உங்களுக்காக உழைக்க வந்தவர்கள்.